வணக்கம் இன்று புதன்கிழமை மலையாவை பாடி அவன் அருளை பெறுவோம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதிமலை வாழும் வெங்கடேசா அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேனது ஆசையெனும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேனது ஆசையெனும் நெய்யை மனம் உருகிடவே பாடிவந்தேன் உன் மனம் உருகிடவே வந்தேன் ஏழு மலை ஏறி ஓடிவந்தேன் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு வாசா திருப்பதி மலைவாழ் வெங்கடேசா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா உரைத்தது என்னும் தத்துவமே உரைத்தது என்னும் தத்துவமே அதை உணர்ந்தவர் வாங்கிடுவார் சத்தியமே அதை உணர்ந்தவர் வாங்கிடுவார் சத்தியமே திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா ஏழு மலைவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா தொழில் அவன் அருளை பெறுவோம்